ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு விலங்குகள் பற்றி நிறைய தெரியும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உங்களுக்கான கேள்வி பதில் வீடியோ இதுதான். இந்த வீடியோல உங்களுக்கு விலங்குகள் பற்றி ஒரு கேள்வி கேட்கப்படும். அந்த கேள்விக்கு இரண்டு படத்தை காண்பிப்போம். அதுல எது கரெக்டான ஆன்சர் அப்படின்ட்டு கண்டுபிடிக்கணும். வாங்க சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு வீடியோக்குள்ள போலாம். எந்த விலங்குக்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பற்கள் உள்ளன? டால்பின் அல்லது சுறா? பதில் சுறா. சில சுறாக்களுக்கு மூவாயிரத்திற்கும் மேல பற்கள் உண்டு. எந்த விலங்கு தன் கன்னத்தில் உணவை சேமிக்கும்? கோவாலா அல்லது ஹாம்ஸ்டர்? பதில் ஹாம்ஸ்டர். ஹாம்ஸ்டருக்கு இயற்கை கொடுத்த சிற்றுண்டிப்பை. எந்த விலங்கு வேகமாக நீந்தும்? டால்பின், வாள்மீன் அதாவது சோட்ஃபிஷ். பதில் வாள்மீன். ஒரு மணிக்கு அறுபத்தெட்டு மைலுக்கு மேல, அதாவது உங்க காரை விட படுவேகமாக செல்லும். எந்த விலங்குக்கு பலம் மிக்க கடித்தல் சக்தி உண்டு? சிங்கம் அல்லது முதலை? பதில் முதலை. மூவாயிரத்தி எழுநூறு பிஎஸ்ஐ, அதாவது எலும்பை நொறுக்கும் அளவுக்கு சக்தி உண்டு. எந்த விலங்குக்கு சிறந்த பார்வை உள்ளது? ஃபால்கன் அல்லது கழுகு? பதில் கழுகு. இது மூணு மைல் தூரத்துல இருந்து ஒரு முயலை பார்க்கக்கூடிய சக்தி பெற்றது. எந்த விலங்கு நிறத்தை மாற்றி மறைக்கும்? மயில் அல்லது பச்சோந்தி? பதில் பச்சோந்தி. மனநிலைக்கு ஏற்ப நிறம் மாறும். டிராமா ராணி தான். எந்த விலங்கு ஒரு நாள்ல இருபது மணி நேரத்திற்கு மேல தூங்கும்? சிலேட்டு, கோவாலா.
பதில் கோவாலா. பல பேரின் கனவு வாழ்க்கையை இந்த கோவாலா வாழுது. எந்த விலங்கு உறைந்து போனாலும் உயிர் திரும்பும்? பென்குவின், தவளை. பதில் தவளை. உறைந்து பின் உயிர் பெறும். அறிவியல் படம் போல, சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் போல. எந்த விலங்கு வில்லன் போல சிரிக்கும்? லிங்க்ஸ், கழுதை புலி, அதாவது ஹைனா. பதில் கழுதை புலி. பயங்கர சிரிப்பு தான், பிரத்யேக அடையாளம். எந்த விலங்கு பாடி ஒன்றோட ஒன்று தொடர்பு கொள்கிறது? டால்பின், திமிங்கலம். பதில் திமிங்கலம். இது கடலின் ஆப்ரா ஸ்டார்ஸ் தான் போங்க. எந்த விலங்குக்கு மூன்று இதயங்கள் உள்ளன? ஆக்டோபஸ், திமிங்கலம். பதில் ஆக்டோபஸ். ரெண்டு ரத்தம் பம்ப் செய்ய உதவும், ஒன்று சுவாசிக்க உதவும். எந்த பறவை மிகப்பெரிய முட்டையிடும்? நெருப்புக்கோழி, ஈமு. பதில் நெருப்புக்கோழி. முட்டையோட நீளம் ஆறு அங்குலத்திற்கும் மேல, அதாவது இருபது பேருக்கு காலை உணவு கொடுக்கக்கூடிய நீளம் உள்ளது. எந்த பறவை பின்னோக்கி பறக்கும்? ஹம்மிங் பேர்ட், கழுகு. பதில் ஹம்மிங் பேர்ட். எந்த விலங்கு இருநூறு வயதுக்கு மேல் வரை வாழும்? ஆமை, யானை. பதில் ஆமை. உங்க முப்பாட்டியை விட வயதானது. எந்த விலங்குக்கு ரத்தம் இல்லை? நட்சத்திர மீன், ஜெல்லி மீன்.
பதில் நட்சத்திர மீன். உள்ளே கடல் நீர் மட்டும்தான் இருக்கும். எந்த கடல் உயிரிக்கு நீல ரத்தம் உள்ளது? ஜெல்லி மீன் அல்லது குதிரை ஷூ கிராப், அதாவது ஹார்ஸ் ஷூ கிராப்? பதில் ஹார்ஸ் ஷூ கிராப். இதோட ரத்தம் மருந்தாக பயன்படுகிறது. எந்த விலங்கு தன் இதயத்தை மீண்டும் வளர்க்கும்? ஆக்சலாட்டல் அல்லது கடல் குதிரை? பதில் ஆக்சலாட்டல். கைகள் கால்கள் கூட மீண்டும் வளருமாம். எந்த விலங்கு தன் ஜோடியை ஈர்க்க குத்து சண்டை போடும்? Kangaroo, gorilla. பதில் கங்காரு. ஆண் கங்காரு உண்மையிலேயே இன்னொரு ஆண் கங்காருவை பஞ்ச் பண்ணும் போல இருக்கு. எந்த விலங்கு பயந்தால் மயங்கிவிடும்? பாசம், ஆடு. பதில் ஆடு. பயந்த ஆடுகள் விரைப்பாகிவிடும். எந்த விலங்கு பூமியில் மிக உரத்த சத்தம் செய்யும்? சிங்கம் அல்லது ஹவுலர் மங்கி? பதில் ஹவுலர் மங்கி. மூணு மைல் தூரம் வரைக்கும் இதோட சத்தம் கேட்குமா. எத்தனை ஆன்சர்ஸ் கரெக்டாக கண்டுபிடிச்சிங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.